ஒரு வேண்டுகோள், நம்முடைய இயக்க தோழர்கள், கூட்டணி கட்சி தோழர்கள் கொஞ்சம் கொடியை மட்டும் ஒரு 5 நிமிஷம் கீழே இறக்குனீங்கன்னா, நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன், நீங்களும் என்னை பார்க்க வந்திருக்கீங்க, உங்கள் வேட்பாளரை பார்க்க வந்திருக்கீங்க. பார்த்துட்டு ஆனால் தயவு செய்து நல்லா இருக்கீங்களாம்மா? திருப்பி என்ன கேட்க மாட்டீங்களா? ஆ, நானா? நீங்கள் இருக்கும்போது எனக்கு என்ன கவலை? ஆனால் நான் என்ன தொடர்ந்து 4 நாட்களாக தொடர்ந்து பிரச்சாரத்தில் இருக்கேன். பேசி பேசி தொண்டை போயிடுச்சு. இருந்தாலும் உங்களையெல்லாம் பார்க்கும்போது தனி உற்சாகம் பிறந்துருச்சு. இவ்வளவு சிறப்பான ஒரு வரவேற்பை கொடுத்தவங்க அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். வருகின்ற வேலூர் நாடாளுமன்ற தொகுதி, இந்த சட்டமன்ற தொகுதி, வாணியம்பாடி சட்டமன்ற தொகுதி உட்பட வேலூர் தொகுதியில் வெற்றி பெறக்கூடிய தமிழ்நாட்டில் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பாக நம்முடைய கழகத்துடைய வெற்றி வேட்பாளராக முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய ஆசியை பெற்ற வேட்பாளர், நம்முடைய கழக தலைவர் தமிழக முதல்வருடைய அன்பையும் ஆதரவையும் பெற்ற வேட்பாளர், அதை விட முக்கியமா இந்த பகுதி மக்களுடைய வேலூர் நாடாளுமன்ற தொகுதி மக்களுடைய உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் பெற்ற வெற்றி வேட்பாளர் என் அருமை சகோதரர் திரு கதிரானந்த் அவர்களுக்கு நம்முடைய வெற்றி சின்னம் உதயசூரியன் சின்னத்தில் வாக்கு சேகரிக்கின்ற இந்த பிரச்சார கூட்டத்தை மிகப்பெரிய ஒரு எழுச்சி விழாவை போல புரியுது. இந்த பிரச்சார கூட்டத்தை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய திருப்பத்தூர் மாவட்டத்துடைய பொறுப்பு அமைச்சர் அண்ணன் திரு ஏவா வேலு அவர்களே, திருப்பத்தூர் மாவட்ட கழக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான அண்ணன் திரு தேவராஜ் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினரும் வேலூர் தொகுதி பொறுப்பாளருமான திரு பரந்தாமன் அவர்களே, மாநில தொண்டர் அண்ணன் செங்குட்டுவன் அவர்களே, மாநில தொண்டரணி துணை செயலாளர் அண்ணன் முனிவேல் அவர்களே, மாநில விவசாய அணியினுடைய துணை செயலாளர் அண்ணன் புருஷோத்தமன் அவர்களே, மாநில இளைஞரணி துணை செயலாளர் சகோதரர் திரு பிரபு கஜேந்திரன் அவர்களே, நகர செயலாளர்கள் சாரதிகுமார், இதே எழுச்சி ஏப்ரல் 19 வரைக்கும் இருக்கணும். புரியுதா? இதே எழுச்சி, இதை விட 100 மடங்கு எழுச்சி ஏப்ரல் 19 வரைக்கும் இருக்கணும். மீண்டும் சொல்றேன், நகர செயலாளர் அருமை சகோதரர் திரு சாரதிகுமார் அவர்களே, ஒன்றிய செயலாளர்கள் திரு தாமோதரன், ஞானவேலன், சாமுடி, திருப்பதி, பேரூர் கழக செயலாளர்கள் திரு ஸ்ரீதர், செல்வராஜ் உள்ளிட்ட அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கிளை வார்டு கழக செயலாளர்களே, நிர்வாகிகளே, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சகோதரர் திரு வடிவேல் அவர்களே, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் சகோதரர் கிரிராஜ், தௌசிப் அகமது உள்ளிட்ட அனைத்து அணிகளுடைய இளைஞரணி உள்ளிட்ட அனைத்து அணிகளுடைய நிர்வாகிகளே, அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே, நம்முடைய இந்தியா கூட்டணி மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் உள்ள திராவிடர் கழகம், காங்கிரஸ் பேரியக்கம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மறுமலர்ச்சி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், தமிழக வாழ்வுரிமை கட்சி உள்ளிட்ட அனைத்து தோழமை கட்சியை சார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, கழகத்துடைய செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களே, மூத்த முன்னோடிகளே, இளைஞரணி உள்ளிட்ட அனைத்து அணிகளுடைய நிர்வாகிகளே, உறுப்பினர்களே, பெரியோர்களே, இங்கு மிக பெரும் அளவில் கூடியிருக்கக்கூடிய தாய்மார்களே, அக்காக்களே, தங்கைகளே, பாட்டிகளே, அம்மாக்களே, உங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல முக்கியமா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதற்க என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் இன்னைக்கு இந்த பகுதிக்கு வந்து, வாணியம்பாடி பகுதிக்கு வந்து நம்முடைய சகோதரர் கதிரானந்த் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்துல வாக்கு கேட்கலான்னு வந்தேன். ஆனா இங்க வந்ததுக்கு பிறகுதான் தெரியுது, உங்களுடைய எழுச்சியும் உணர்வையும் பார்க்கும் பொழுது நீங்க ஏற்கனவே முடிவு பண்ணிட்டீங்க. முடிவு பண்ணிட்டீங்களா? முடிவு பண்ணிட்டீங்களாமா? என்ன முடிவு பண்ணிருக்கீங்க? நான் பேசி முடிச்சோடனே கலைஞ்சு போறதா? என்ன சின்னம்? சத்தமா சொல்லுங்க, என்ன சின்னம்? கையை காட்டி சொல்லுங்க, எந்த சின்னம்? உதயசூரியன் சின்னத்துல வாக்களிச்சு ஜூன் 4ஆம் தேதி மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்துல நம்முடைய சகோதரர் கதிரானந்த் அவர்களை நீங்க ஜெயிக்க வைக்கணும். செய்வீங்களா? இந்த வேலூர் பாராளுமன்றத்துக்கும் இந்த வேலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கும் எனக்கும் மிகப்பெரிய ஒரு நெருக்கம் இருக்கு, ஒரு பந்தம் இருக்கு. அது என்னன்னு சொல்லட்டுமா? 2019ஆம் ஆண்டு அப்ப நான் கழகத்துல எந்த பொறுப்புலையும் கிடையாது, வெறும் கழகத்துடைய ஒரு அடிப்படை உறுப்பினர். என்னுடைய முதல் பிரச்சார கூட்டத்தை சகோதரர் கதிரானந்துக்காக இதே வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில தான் நான் துவங்கினேன். அப்போ நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் அண்ணன் துரைமுருகன் அவர்கள் என்னை தட்டி கொடுத்து அமிச்சார், போய் நல்லா பண்ணிட்டு வா அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் சட்டமன்ற உறுப்பினராகி, இளைஞரணி செயலாளராகி, இப்போ அமைச்சராகி இங்கே வந்திருக்கேன். ஒரு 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 ஃபுல் சுத்தி சுத்தி வந்திருக்கேன். ஆனா நான் இப்பவும் சொல்றேன், நான் இங்க அமைச்சரா வரல, நான் இங்க இளைஞரணி செயலாளராக வரல, நான் இங்க சட்டமன்ற உறுப்பினராக வரல. நான் திரு கதிரானந்துடைய காலேஜ் மேட்டு, அவருடைய ஜூனியர். அவருக்கு அரசியல்லையும் நான் அவருக்கு ஜூனியரு, அரசியல்லையும் நான் அவருக்கு ஜூனியரு, ஸ்கூல் காலேஜ்லையும் ஜூனியரு, பள்ளிக்கூடத்துலையும் ஜூனியரு. நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் படித்தோம். அதனால அந்த உரிமையில என்னுடைய நண்பர் கதிரானந்தற்காக உங்ககிட்ட உதயசூரியன் சின்னத்திற்காக வாக்கு கேட்டு வந்திருக்கேன். ஆனா சென்ற முறை நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க கொஞ்சம் சோதிச்சிட்டீங்க.
வெறும் 8000 வாக்கு மற்ற தொகுதியெல்லாம் லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வச்சாங்க தமிழ்நாட்டு மக்கள். ஆனால் நீங்கள் வந்து வெறும் 8000 வாக்கு வித்தியாசத்தை தான் ஜெயிக்க வச்சீங்க. அதற்கு இந்த முறை எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு இந்த முறை வேலூர்ல நம்ம நிச்சயம் 40க்கு 40, புதுச்சேரி, சென்னை, தமிழ்நாடு 40க்கு 40 ஜெயிக்க போது உறுதி. நான் உங்ககிட்ட கேட்பதெல்லாம் ஜெயிக்க வச்சதே நீங்க தான். நீங்க இல்லாம அவர் இல்ல, நீங்க இல்லாம அவர் இல்ல. கண்டிப்பா அதற்கு நன்றி தெரிவிக்கிறதுக்காக தான் வந்திருக்கிறேன். நன்றி தெரிவிக்க நான் வந்தேன், நன்றி தெரிவிக்க நான் வந்தேன். இந்த முறை கிட்டத்தட்ட 2 லட்சம் 3 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வச்சு அவர் எதிர்த்து யார் போட்டிடுறாங்களோ அவங்க டெபாசிட் போற அளவுக்கு இந்த முறை நீங்க உங்களுடைய தேர்தல் பணிகளை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். அது மட்டும் இல்ல, நம்முடைய சட்டமன்ற தேர்தலின் பொழுது IUML வேட்பாளர் அவரையும் 5000 வாக்கு வித்தியாசத்தில் அவரும் வெற்றி வாய்ப்பை இழந்தார். சட்டமன்ற தேர்தலில் ஏமாத்திட்டீங்க, திருப்பி ஏமாத்துறாதீங்க. திருப்பி ஏமாத்துனீங்கன்னா நீங்க தான் ஏமாந்து போவீங்க, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல வேலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு நம்முடைய கதிரானந்த் அவர்கள் செய்திருக்கக்கூடிய சாதனைகள், வேலூர் பென்ட்லமெண்ட் மருத்துவமனையை பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனையாக மாற்ற வேலூர், அது இங்கே எதுவும் இல்லை, வாணியம்பாடிகள் இல்லையா? வேலூர் வெட்லேண்ட் மருத்துவமனையை பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனையாக மாற்ற ரூபாய் 150 கோடி செலவில் புதிய மருத்துவமனை கட்டப்பட்டு வருகின்றது. அணைக்கட்டு சட்டமன்ற தொகுதி வேலூர் ஒன்றியம் அப்துல்லாபுரம் பகுதி புதிய தொழில்நுட்ப பூங்கா டைடல் பார்க் கட்டுவதற்காக சுமார் 32 கோடி செலவில் பணிகள் நடைபெற்று வருகிறது. ஆம்பூர் நகராட்சியில அரசு மருத்துவமனை சுமார் 27 கோடி மதிப்பீட்டில் விரிவாக்க பணி நடைபெற்று வருகின்றது. இது இங்கே எதுவும் இல்லையா? நான் இந்த ஒரே ஒரு மூணே மூணு கழகத்துடைய ஆட்சி சாதனைகளை மட்டும் நான் ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன். CAA NRC சட்டம் உங்களுக்கு தெரியும், 2019 ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்துச்சு. அப்போ ஆட்சியில் இருந்தது அடிமைகள் அதிமுக. அதை ஆதரிச்சு வாக்களித்த ஒரே கட்சி அதிமுக. அப்ப அதை எதிர்த்து வாக்களிச்சது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம். இன்னும் பெருமையா சொல்லணும்னா என்னுடைய பொது வாழ்வில் நான் என்னுடைய முதல் கைது என்ன தெரியுமா? அந்த CAA NRC சட்டத்தை அறிமுகப்படுத்தும் போது அந்த சட்டத்தை கிழித்தெறிஞ்சது ஒரு நாள் முழுக்க சிறையில் இருந்தேன். அதை நான் என்னைக்குமே பெருமையா சொல்லுவேன். இன்னைக்கு ஒன்றிய அரசு திருப்பி சொல்லுது CAA சட்டத்தை திருப்பி கொண்டு வருவோம்னு. ஆனா இந்தியாவிலேயே ஒரே முதல்வர், நீங்க இந்தியாவில் எந்த மாநிலத்துக்கு வேணா கொண்டு வாங்க, ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள CAA சட்டத்தை நான் அனுமதிக்க மாட்டேன்னு சொன்ன ஒரே தலைவர் நம்முடைய தமிழக முதல்வர் என்பதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி காஷ்மீர் சிறப்பு அங்கீகாரம் ரத்து செஞ்சது ஒன்றிய பாஜக அரசு, அதற்கு துணை நின்றது அடிமை அதிமுக. அதே போல் முத்தலாக் சட்டம் அதிமுக ஆதரவோட அந்த சட்டத்தையும் அவங்க கொண்டு வந்தாங்க.
அந்த சட்டத்தையும் அவங்க கொண்டு வந்தாங்க. இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய நேரம், இதற்கெல்லாம் பழி தீர்க்க வேண்டிய நேரம் தான் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல். அதற்கு நீங்கள்லாம் தயாராக இருப்பீங்க நான் நம்புறேன். இந்த நேரத்தில் நம்முடைய ஆட்சி அமையும் போது 2021 சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி அமைச்சோம். அப்போ எந்த நிலைமைன்னு உங்களுக்கு தெரியும். கொரோனா தொற்று இரண்டாவது பேரலை. மோடி என்ன பண்ணாரு? எல்லாரும் வீட்டுக்குள்ள போய் பூட்டிக்கோங்க, 6 மாசம் வீட்டை விட்டு வெளில வராதீங்கன்னு சொன்னாரா இல்லையாம்மா? யாராவது வீட்டை விட்டு வெளில வந்தோமா, வேலைக்கு போனோமா, எல்லாத்தையும் அடைச்சிட்டாரு. எந்த வேலையும் கிடையாது. 6 மாசம் அத்தனை பேரும் வீட்டுல முடங்கி கிடந்தோம். நரேந்திர மோடி அவர்கள் ஒன்னே ஒன்று மட்டும் தான் பண்ணாரு. என்ன பண்ணாரு? எல்லாரும் வீட்டை விட்டு ஒரு நாள் வெளில வாங்க, யாருக்கும் தெரியாம வாங்க, லைட்டு பிடிங்க, விளக்கு பிடிங்க, தட்டை எடுத்துட்டு வாங்க, ஒலி எழுப்புங்க, கோவிட் பயந்து ஓடி போயிடும்னு சொன்னாரா இல்லையாம்மா? சொன்னாரா? நீங்கள பல பேர் பண்ணீங்களா? பண்ணீங்களா? இது மட்டும்தான் திரு மோடி அவர்கள் பண்ணாரு. ஆனா நம்முடைய தலைவர் என்ன தெரியுமா பண்ணாரு? கோவிட் ஊசியை போட்டுக்கிட்டு அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி பிபிஇ கிட்ட போட்டுக்கிட்டு கோயம்புத்தூர்ல கோவிட் வார்டுக்குள்ள போய், இந்தியாவிலேயே ஒரு முதலமைச்சர் தைரியமா கோவிட் வார்டுக்குள்ள போய் அந்த நோயாளிகள்லாம் நல்லா இருக்காங்களா, அவங்களுக்கு சரியான மருத்துவமனை பார்க்கப்படுதான்னு பார்த்த ஒரே தலைவர், ஒரே முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான். அது மட்டும் இல்ல, இந்தியாவுக்கே கோவிட் ஊசி போட்டா மட்டும்தான் கோவிட்ல இருந்து தப்பிக்க முடியும்னு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே விழிப்புணர்வு கொடுத்தது நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் நாம தான். அந்த பெருமை நமக்கு தான் சேரும். அப்போ ஆட்சி அமைச்சோம், கடும் நிதி நெருக்கடி. தலைவர் அவர்கள் தேர்தல் அறிக்கையில பல வாக்குறுதிகளை கொடுத்திருந்தாங்க. அப்போ எதிர்கட்சி என்ன சொன்னாங்க? இந்த வாக்குறுதிகள் முடியாதுன்னு சொன்னாங்க. தலைவர் அவர்கள் முதலமைச்சராகி முதல் கையெழுத்து என்ன போட்டாரு? மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி திட்டம் கொண்டு வந்தாரா இல்லையா? பல மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் செய்ய எல்லா இடத்துலயும் பிங்க் பஸ் ஓனர்ஸ், மகளிர் தான் அதுக்கு ஓனர்ஸ். எங்க வேணா ஏறிக்கலாம், எங்க வேணா இறங்கிக்கலாம். அதாவதுமா, ஒரு திட்டத்தை கொண்டு வந்தா அந்த திட்டத்தை எவ்வளவுக்கு எவ்வளவு பயன்படுத்த முடியும்னு மகளிர்கிட்ட தான் நம்ம கத்துக்க வேண்டியது இருக்கு. ஆண்கள்லாம் நம்ம கத்துக்கணும் மகளிர்கிட்ட. தெரியுமா, இந்த 3 வருஷத்துல மட்டும் எத்தனை பயணங்கள் தெரியுமா மேற்கொண்டிருக்கீங்க? 456 கோடி பயணங்கள் மேற்கொண்டிருக்கீங்க. இதை நான் வந்து கிண்டலுக்காக சொல்லல. ஏன்னா ஒரு திட்டத்தை எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமா உபயோகப்படுத்தணுமோ அதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி. அதுதான் உங்ககிட்ட கத்துக்கணும் அப்படின்ற. இந்த திட்டத்தின் மூலமா ஒவ்வொரு மகளிரும் கிட்டத்தட்ட மாசம் 850ல இருந்து 900 ரூபா வரைக்கும் சேமிக்கிறாங்க. அதுக்கு அடுத்த திட்டம் புதுமை பெண் அப்படின்ற திட்டம். இங்க மகளிர் இவ்வளவு வந்திருக்கீங்க. ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி பெண்கள் வீட்டை விட்டு வெளில வர முடியாது. இன்னும் சொல்ல போனா பெண்கள் மேலாட அணிய முடியாது, படிக்க முடியாது, யார்கிட்டையும் பேச முடியாது. இதையெல்லாம் உடைக்கணும்னு உருவானதுதான் சமூக நீதி இயக்கம், திராவிட இயக்கம். நம்முடைய தலைவர் அவர்கள் பெண்கள் வீட்டை விட்டு வெளில வரணும், படிக்கணும். பள்ளிக்கூடம் படிச்சா மட்டும் பத்தாது, காலேஜ் படிக்கணும், கல்லூரிக்கு போகணும், மேல் படிப்பு படிக்கணும், வேலைக்கு போகணும்னு புதுமை பெண் அப்படின்னு ஒரு திட்டம். இதுல என்னன்னா, அரசு பள்ளியில படிச்சு எந்த காலேஜில் போய் சேர்ந்தாலும் அந்த பெண்களுக்கு கல்வி ஊக்கத்தொகையாக மாதா மாதம் 1000 ரூபாய் அவங்களுடைய வங்கி கணக்கில் வைக்கப்படுகின்றது. அதற்கு பேர் தான் புதுமை பெண் திட்டம். இந்த திட்டம் அறிமுகப்படுத்தின பிறகு பார்த்தீங்கன்னா ஆண்களை விட பெண்கள் அதிகமாக காலேஜுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப தலைவர் என்ன பண்ணாரு, இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் பெண்களுக்கு மட்டும் இல்ல ஆண்களுக்கும் தமிழ் புதல்வன் அப்படின்ற திட்டத்துல ஆண் பிள்ளைகளும் அரசு பள்ளியில படிச்சு கல்லூரிக்கு போனா அவங்களுக்கும் கல்வி ஊக்கத்தொகையாக 1000 ரூபாய் அவங்களுடைய வங்கி கணக்கில் வைக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதே மாதிரி இன்னொரு திட்டமா, இது நம்முடைய தேர்தல் அறிக்கையில சொல்லாத திட்டம். நம்மெல்லாம் வேலைக்கு போற பெற்றோர்கள் குழந்தைய வந்து காலையில் எழுப்பி விட்டுட்டு சாப்பாடு கொடுக்காம பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சிருவோம். ஆனா நம்ம வேலைக்கு போய்கிட்டு நம்ம உட்காந்து யோசிச்சுட்டு இருப்போம், வெறும் வயிற்றுல போனானே, பசியோட போனானே, சாப்பிட்டானா, தூங்கிட்டானா, படிச்சானா அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்போம். ஆனா இன்னைக்கு நம்முடைய முதல்வர் ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. 1ஆம் வகுப்புலேருந்து 5ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய அனைத்து குழந்தைங்களுக்கும் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். காலையில பையன் ஸ்கூலுக்கு போனான்னா முதல்ல அவனுக்கு நல்ல சாப்பாடு, நல்ல டிஃபன் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவனுக்கு கல்வி. இப்போ அனைத்து பெற்றோர்கள், தாய்மார்கள், மாணவர்கள் வாழ்த்துறாங்க, பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறாங்க. என் குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறாரு, என் குழந்தைக்கு சாப்பாட்டு போட்டு படிக்க வைக்க நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்கு அப்படின்னு பெற்றோர்கள் அனுப்புறாங்க. ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட 18 லட்சம் குழந்தைங்க இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெறாங்கம்மா. இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக இன்னொரு திட்டம் நான் சொல்றேன். இது தேர்தல் அறிக்கையில சொன்ன திட்டம், இதை செய்ய முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனா தலைவர் அவர்கள் சென்ற செப்டம்பர் மாதம் அறிவிச்சு நடைமுறைப்படுத்தி கலைஞர் உரிமை தொகை திட்டம் தகுதியுள்ள அனைத்து மகளிருக்கும் வங்கி கணக்கில் உரிமை தொகையாக வைக்கப்படும். இதுவரைக்கும் 1,16,00,000 மகளிர் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்றுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு புரியுது, உங்களை சில பேருக்கு வந்திருக்கு, உங்களை சில பேருக்கு வரல. அதில் சின்ன சின்ன குளறுபடிகள் இருக்கு. ஏமா 1,60,00,000 பேர் கொடுக்கறதுனா சாதாரண விஷயமா? தெரியுமா? வரல, உனக்கு வரலன்னு தெரியுது. நான் இப்போ உங்களுக்கு ஒரு வாக்குறுதி, மைக்கு கொடுத்தா நீ எல்லாம் பேசுவ, வேணாம் இரு. இங்க எத்தனை பேருக்கு மகளிர் திட்டம் வருது? மகளிர் உரிமை தொகை திட்டம் எவ்வளவு பேருக்கு வருது? இத்தனை பேருக்கு வருது, சில பேருக்கு வரல. ஆனா நான் வாக்குறுதி கொடுக்கிறேன். என்னாச்சு? நான் இப்ப வாக்குறுதி கொடுக்கிறேன். இப்ப தேர்தல் நேரமா, இப்ப நான் சொல்ல முடியாது. தேர்தல் முடிஞ்சது பிறகு அந்த துறைக்கும் நான் தான் அமைச்சர். கண்டிப்பாக அனைத்து அந்த குளறுபடிகள்லாம் சரி செய்யப்பட்டு அனைத்து மகளிருக்கும், அந்த 1,60,00,000 மகளிருக்கும் கண்டிப்பாக மாதம் 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை திட்டம் கண்டிப்பாக வந்து சேரும். இதை நீங்க நம்புறீங்களா இல்லையா?
நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்கள் எப்பொழுதுமே சொல்லுவார், தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு சொல்லுவார், சொல்வதை செய்வோம், செய்வதைத்தான் சொல்லுவோம்னு செஞ்சு காட்ட தலைவர் நம்முடைய டாக்டர் கலைஞர் அவர்கள். அவருடைய மகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னதைத்தான் செய்வார். இப்போ இந்திய அறிக்கை வெளியிட்டிருக்கிறோம். அந்த அறிக்கையில தலைவர் தெளிவா குறிப்பிட்டிருக்கிறார். மகளிர் உங்களுக்கு தெரியும், 2016 ஒரு கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவு? 400 ரூபா இருந்துச்சு. இப்போ கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவுமா? 1200 ரூபா. ஏத்துனது யாரு? திரு நரேந்திர மோடி. இப்போ நாடகம் ஆடுறாரு. தேர்தல் வந்தோடனே என்ன சொல்றாரு? பரிசு தொகையா 100 ரூபா கம்மி பண்ணிட்டு உங்களுக்கெல்லாம் பரிசு தொகையா, ஏமாந்துடாதீங்க, திருப்பி ஆட்சிக்கு வந்தாருன்னா மீண்டும் 500 ரூபா ஏத்துனாலும் ஏத்துவாரு, ஆனா ஏமாறாதீங்க. இப்போ நம்முடைய தலைவர் அறிக்கையில உறுதிமொழி கொடுத்திருக்கிறார். என்னன்னா, மீண்டும் நம்முடைய இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்ததுன்னா கேஸ் சிலிண்டர் விலை வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்கப்படும் நம்முடைய தலைவர் உறுதிமொழி கொடுத்திருக்கிறார். அது மட்டும் இல்ல, பெட்ரோல் விலை லிட்டருக்கு 75 ரூபாய்க்கு நான் தருவேன்னு சொல்லியிருக்கிறார் தலைவர் அவர்கள். அதே மாதிரி டீசல் விலை ஒவ்வொரு ஒரு லிட்டர் டீசல் 65 ரூபாய்க்கு தரேன்னு சொல்லியிருக்கிறாரு, வாக்குறுதி கொடுத்திருக்கிறார் நம்முடைய தலைவர் அவர்கள். அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து டோல் பூத்து, சுங்கச்சாவடி இருக்குல்ல, டோல் பூத் இருக்குல்ல, அத்தனை டோல் பூத்தையும் அகற்றப்படும் அப்படின்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் தலைவர் செய்வார்னு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா? இதெல்லாம் நடக்கணும்னா நீங்க வர்ற ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு போய் நம்முடைய கதிரானந்த் அவர்களுக்கு நம்முடைய வெற்றி சின்னம் உதயசூரியன் சின்னத்துல வாக்களிச்சு மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைக்கணும். செய்வீங்களா? நாம இந்த பக்கம் ஒரு பக்கம் நம்முடைய சாதனைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், நம்முடைய தேர்தல் வாக்குறுதிகளை சொல்றோம். ஆனா மறுபக்கம் அவங்க என்ன பண்றாங்க? நரேந்திர மோடி அவர்கள், அவருக்கு நான் ஒரு பேரே வச்சிருக்கிறேன். நான் உங்கள்கிட்ட விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன், உங்ககிட்ட கேட்டுக்கொள்கின்றேன், இனிமே அவர் பேரை நரேந்திர மோடின்னு சொல்லாதீங்க. அவருக்கு ஒரு செல்ல பேர் வச்சிருக்கேன். என்ன தெரியுமா? ஏன் சொல்லிடுறேன், நம்ம தமிழ்நாட்டு மக்கள் வடை, இனிமே மோடி வர்ற சொல்ற வடைலாம் இங்க வேகாது. நான் சொல்றேன், அதாவது தமிழ்நாட்டு மக்கள் நாம ஒன்றிய அரசுக்கு வரி கட்டுறோமா? நாம 1 ரூபா வரி கட்டினா ஒன்றிய அரசு நமக்கு எவ்வளவு தெரியுமா திருப்பி தராங்க? வெறும் 29 பைசா. அதான் சொல்றேன், இனிமே திரு ஒன்றிய பிரதமர் திரு மோடி, நரேந்திர மோடி அவர்களை அவர் பேரை சொல்லி கூப்பிடாதீங்க. இனிமே அவர் பேரு மிஸ்டர் 9 பைசா. அப்படி சொன்னாதான் அவருக்கு உரைக்கும். அப்படி சொன்னாதான் அவருக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு 29 பைசா தான் தரோன்னு அவருக்கு புரியும். இனிமே அப்படிதான் கூப்பிடணும். என்னன்னு கூப்பிடுவீங்க?
மிஸ்டர் 29 பைசா. நம்ம இருந்து இந்த கடந்த 5 வருஷத்துல வரியா மட்டும் 6.5 லட்சம் கோடி ரூபா கட்டியிருக்கோமா. தமிழ்நாட்டிலிருந்து கடந்த 5 வருஷத்துல 6.5 லட்சம் கோடி வரி கட்டியிருக்கோம். ஆனா அவங்க திருப்பி எவ்வளவு தெரியுமா கொடுத்துருக்காங்க? வெறும் 1.5 லட்சம் கோடி. உங்களுக்கு சமீபத்தில் இன்னொரு உதாரணம் சொல்றேன். சென்ற டிசம்பர் மாதம் சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், அதே மாதிரி தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள்ல மிகப்பெரிய மழை பெஞ்சது, வெள்ளம் வந்தது. அதாவது ஒரு வருஷம் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாள்ல பெஞ்சது. இந்த 6 மாவட்டங்களும் தண்ணியில மூழ்குச்சு. முதலமைச்சர் களத்தில் இருந்தாரு, அனைத்து அமைச்சர்களும் களத்தில் இருந்தாங்க. நான் 10 நாள் தூத்துக்குடியில தங்கியிருந்தேன், 3 நாள் சென்னையில தூங்கவே இல்லை. ஒவ்வொரு இடமா போய் சரி செஞ்சுட்டு இருந்தோம். திரு மோடி அவர்கள் வந்து பார்த்தாரா? நீட் தேர்வுல 22 குழந்தைங்க இறந்தாங்களே, திரு மோடி அவர்கள் வந்து பார்த்தாரா? வரல. இப்ப மட்டும் ஏமா வராரு? தேர்தலுக்காக உங்களை ஏமாத்த வராரு. 2 நாள் முன்னாடி திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு கூட்டத்தில் போய் பேசுறாரு. உதயநிதிக்கு இதே வேலையா போச்சு, தேர்தல் வந்தா கையில ஒரு கல் எடுத்துக்கிறாரு. 2019ஆம் ஆண்டு உங்களுக்கு தெரியும், திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து மதுரையில எய்ம்ஸ் மருத்துவமனை கட்ட போறேன்னு சொல்லி அடிக்கல் நாட்டிட்டு போனாரு. ஞாபகம் இருக்கா? ஞாபகம் வச்சிருக்கீங்களா? அந்த கல் என்கிட்ட தான் இருக்கு. நான் சொல்லிட்டேன், கல்லு நீ ஆஸ்பத்திரி கட்டி முடிக்கிற வரைக்கும் நான் அந்த கல்லை கீழே வைக்க மாட்டேன், கல்லை திருப்பி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு. கல் இங்கே தான் வச்சிருக்கேன். இந்த இதாம்மா அந்த கல். இதுதான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் திரு நரேந்திர மோடி அவர்களும் மதுரையில வச்ச எய்ம்ஸ் மருத்துவ கல்லூரியுடைய இதான் மருத்துவமனை, இதான் மருத்துவமனை. இப்போ என்ன சொல்றாரு திரு எடப்பாடி பழனிசாமி? உதயநிதிக்கு வேற வேலையே இல்லை, எங்க போனாலும் கல்லை தூக்கிட்டு போறாரு, யாரை பார்த்தாலும் கல்லை காட்டுறாரு அப்படின்னு. நானாவது கல்லை தான் காட்டுறேன். திரு எடப்பாடி பழனிசாமி, நீங்க எதை காட்டுறீங்க? எதை காட்டுறீங்க? எதம்மா காட்டுறீங்க? நான் கல்லை காட்டினேன், அவர் பல்ல காட்டுறாரு. அவர் யார்கிட்ட காட்டுறாரு? திரு மோடி அவர்கள்கிட்ட பல்ல காட்டுறாரு. என்கிட்ட கல் இருக்கு, நான் கல்லை காட்டுறேன். அவர்கிட்ட வெறும் பல்லு இருக்கு, அவர் பல்ல காட்டுறாரு. இதற்கெல்லாம் ஒரு முடி தெரியுதா? நல்லா காட்டுறாரா? அது மட்டும் இல்ல, அவர் என்ன சொல்றாரு? உதயநிதி பேசுனதே பேசிட்டு இருக்கிறாரு, ஸ்கிரிப்டை மாத்தி பேசணுமா? அதாவது நான் கொள்கையே மாத்தி பேசணுமா? நான் ஏன் கொள்கையை மாத்தி பேசணும்? நான் பேசுறது ஒரே கொள்கை தான். தந்தை பெரியாருடைய கொள்கை தான், பேரறிஞர் அண்ணாவுடைய கொள்கை தான், டாக்டர் கலைஞருடைய கொள்கை தான். எங்களுக்கு சமூக நீதி வேணும், எங்களுக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை வேணும், எங்களுக்கு நீட் தேர்வு வேணாம். இதுதான் எங்களுடைய கொள்கை. இதை நான் மாத்தி பேச மாட்டேன். அதிமுக கார மாதிரி எடப்பாடி பழனிசாமி மாதிரி மாத்தி மாத்தி ஒவ்வொருத்தருக்கும் மாத்தி மாத்தி பேசுவாங்க, ஆளுக்கு தகுந்த மாதிரி மாத்தி பேசுவாங்க. நான் இன்னொரு சிறந்த உதாரணம் சொல்றேன். உங்களுக்கு தெரியும், இப்போ IPL match நடந்துட்டு இருக்கு.
பார்த்துட்டு இருப்பீங்கல்ல. அதில் ஆக்சுவலாக எல்லாருமே வந்து இந்தியா டீமுக்கு ஆடுறவங்க தான். ஆனால் இந்த ஐபிஎல் மேட்ச் மட்டும் மாதத்துக்கு வருஷத்துக்கு 3 மாதம் நடக்கும். இந்த ஐபிஎல் மேட்ச் பார்த்தீங்கன்னா நிறைய அணிகள் இருக்குது. என்னென்ன அணிகள் சொல்லுங்க பார்ப்போம். சென்னை அணி, குஜராத் அணி, டெல்லி அணி, பெங்களூர் அணி, மும்பை அணி, இந்த மாதிரி நிறைய அணிகள் இருக்குல்ல. ஐபிஎல் மேட்சும் அதிமுக ஒன்று தான். அதிமுகவிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய அணி, இபிஎஸ் அணி, இபிஎஸ் அணி, மோடி அணி, சசிகலா அணி, டிடிவி தினகரன் அணி, ஜே தீபா அணி, அப்புறம் ஜே தீபாவோட டிரைவர் அணி. இப்படி இது கிரிக்கெட் மேட்ச் ஆடுறதுக்கு முன்னாடி ஏலம் எடுப்பாங்க. 10 லட்சம், இல்லை நான் 15 லட்சம், இல்லை 20 லட்சம் அப்படின்னு. அதே மாதிரி தான் ஐபிஎல் மேட்சும் அதிமுகவும் ஒன்று. ஆனால் தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாம் ஒன்றா சேர்ந்துருவாங்க. இதெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. வருகின்ற நான் மீண்டும் மீண்டும் உங்ககிட்ட கேட்பது, குறைஞ்சது 2 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் நம்முடைய கதிரானந்த் அவர்களை ஜெயிக்க வச்சு எதிர்த்து போட்டியிடுற யாரா இருந்தாலும் சரி, எந்த கொம்பனா இருந்தாலும் சரி, டெபாசிட் இழக்கிற அளவுக்கு உங்களுடைய தேர்தல் வேலை ஈடுபட வேண்டும். படம் ரிலீஸ் ஆகும்ல, பெரிய பெரிய படங்கள்லாம் ரிலீஸ் ஆகும்ல. அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு 10 நாளுக்கு முன்னாடி ட்ரெய்லர் விடுவாங்க, பார்த்துருக்கீங்களா? ட்ரெய்லர் ரிலீஸ் நான் வெறும் ட்ரெய்லர் தான், புரியுதா? நான் வெறும் ட்ரெய்லர் தான். மெயின் பிக்சர் பின்னாடி, எனக்கு பின்னாடி வராரு. மெயின் பிக்சர் 2ஆம் தேதி. நான் வந்து உங்களை இப்போ பார்த்தேன். இன்னைக்கு முழுக்க நான் நம்முடைய கதிரானந்துக்காக பிரச்சாரத்தில் ஈடுபட போறேன். நாளைக்கு அடுத்த தொகுதிக்கு போயிடுவேன், வேற தொகுதிக்கு போயிடுவேன். தலைவர் வருவார், அவரும் பிரச்சாரத்தில் ஈடுபடுவார், சாதனைகளை சொல்லுவார், வாக்குறுதிகளை கொடுப்பாரு, அவரும் அடுத்த தொகுதிக்கு போயிடுவார். ஆனால் இந்த தொகுதியிலே இருந்து, இங்கேயே இருந்து, மக்களோட மக்களாக இருந்து ஒவ்வொரு தெருவா போய் ஒவ்வொரு வீடா போய் அந்த பொறுப்பை நீங்க எடுத்துக்கணும். நீங்க ஒவ்வொருத்தரும் இளைஞரணி தம்பிமார்களையும் நான் கேட்டுக்கொள்கிறேன், நீங்க ஒவ்வொருத்தரும் பொறுப்பு எடுத்துக்கணும். தாய்மார்கள் நீங்க பொறுப்பு எடுத்துக்கணும். இந்த வீட்டுக்கு நான் பொறுப்பு, இந்த 5 ஓட்டுக்கு நான் பொறுப்பு, இந்த 10 ஓட்டுக்கு நான் பொறுப்பு. நான் இவங்ககிட்ட இந்த பிரச்சாரத்தை சொல்லி நான் 9ஆம் தேதி அவங்கள வாக்குச்சாவடிக்கு கூட்டிட்டு வந்து உதயசூரியன் சின்னத்துல கதிரானந்த் அவர்களுக்கு வாக்கு அளிக்க வேண்டிய கடமை என்னோட கடமைங்கிற பொறுப்பை நீங்க ஏத்துக்கணும். ஏத்துப்பீங்களா? வருகின்ற ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை உங்களுக்கு தெரியும். ஜூன் 3ஆம் தேதி யாரோட பிறந்த நாள்? டாக்டர் கலைஞருடைய எத்தனாவது பிறந்த நாள்?
100 முடிஞ்சு 101வது பிறந்த நாள். நாம கலைஞருக்கு இதை விட மிகப்பெரிய ஒரு பரிசை கொடுக்க முடியுமா? சென்ற முறை 39 தொகுதிக்கு 38 தொகுதி ஜெயிச்சோம். இந்த முறை கலைஞருக்கு நாம கொடுக்கக்கூடிய ஒரே பிறந்தநாள் பரிசு, ஆத்மார்த்தமான பரிசு, 40க்கு 40 தொகுதியை ஜெயிச்சு கலைஞருடைய காலடியில வச்சு ஆகணும். வெப்பமா? சென்ற 2021ஆம் ஆண்டுல அடிமைகளை, அடிமை அதிமுகவை விரட்டி அமிச்சோம், வீட்டுக்கு அமிச்சோம். இந்த முறை அடிமைகளுடைய ஓனர்ஸ், அடிமைகளுடைய எஜமானர்களையும் வீட்டுக்கு அமிச்சு இந்தியாவுக்கே ஒரு புதிய விடியலாட்சியை நாம கொண்டு வந்து, நீங்க யாரை நினைக்கிறீங்களோ, தமிழ்நாட்டு மக்கள் யாரை நினைக்கிறாங்களோ, நம்முடைய தலைவர் யாரை கை காட்டுறாரோ அவர்தான் அடுத்த பிரதமர் அப்படிங்கிற அந்த நிலைமையை உருவாக்குறது உங்களுடைய கைகளில் இருக்குன்னு கேட்டுக்கொண்டு உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா சொல்லணும்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன். ஆதரிப்பீர் உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன். உங்களுடைய அன்புக்கும் வரவேற்புக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாணியம்பாடி தொகுதியுடைய பார்வையாளரும் கழகத்துடைய அமைப்பு சாரா ஓட்டுநர் அணியினுடைய செயலாளருமான அண்ணன் செங்குந்தன் அவர்களுக்கு இந்த சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த மீண்டும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இளைய தலைவர் நம் ஸ்டாலின், இனிய தளபதி நம் ஸ்டாலின், இளைய தலைவர் நம் ஸ்டாலின்.